வணக்கம். myv3ads இந்த நிறுவனத்தின் மேலே வந்து முதலீடு பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு கோவை காவல்துறை அவங்களே வந்து எச்சரிக்கை விடுத்திருக்கிறாங்க. நீங்கள் அந்த ஆடு நிறுவனத்தில் வந்து நீங்கள் முதலீடு பண்ணாதீங்க, உங்களுடைய சேமிப்பை வந்து இழந்துடாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு காவல்துறையை வந்து ஒரு எச்சரிக்கை அறிக்கை வெளியிட்டிருக்காங்க. அப்படின்னா அந்த நிறுவனத்தில் மேலே முதலீடு பண்ணுறது எவ்வளோ பெரிய தப்பு அப்படிங்கிறது தெரிஞ்சிருக்கும். அவங்க அந்த அறிக்கையில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, myv3adsல் வந்து நிறுவனர் சக்தி ஆனந்த் அப்புறமா பிற உரிமையாளர்கள் மேலே கோவை மாநகர குற்றப்பிரிவுக்குள்ள வந்து ஜனவரி இந்த வருஷம் ஜனவரி மாதம் 2024 வந்து price sheets and money circulation scheme அப்படிங்கிற ஆக்ட் பிரகாரம் பார்த்திங்கன்னா அவங்க மேலே 2019 சட்டப்பிரிவின் கீழே வந்து வழக்கு பதியப்பட்டிருக்கு சக்தி ஆனந்த் மேலே. அதே போல் வந்து இந்த நிறுவனத்துக்கு ஹெர்பல் மற்றும் உணவுப் பொருட்கள் சப்ளை செய்கிறாங்க இல்லையா, அவரே வந்து பயங்கரமான மோசடி தான். அவர் சித்வா ஹெர்பல் அண்ட் ஃபுட்ஸ் அப்படிங்கிற ஒரு நிறுவனம் நடத்திட்டு இருக்கார் இல்லையா, SV Vijay Raghavan. அவர் மேலே வந்து அவர் வாங்கின டாக்டர் பட்டமே வந்து போலியான டாக்டர் பட்டம். அவர் தயாரிக்கிற பொருள் அத்தனையுமே உரிமை இல்லாத பொருள். ஏற்கனவே சொன்னாங்கல்ல, நீங்கள் கொடுத்த காசுக்கு நான் முதலீடு பண்ண பணத்துக்கு நாங்கள் வந்து பொருளாக கொடுத்துட்டோம் அப்படின்னு சொல்லி, அந்த பொருள் எல்லாமே தரம் இல்லாத பொருள் அப்படின்னு சொல்லி காவல்துறையே வந்து சொல்லியிருக்கிறாங்க. அவர் மேலேயுமே, விஜயராகவன் மேலேயுமே பார்த்திங்கன்னா இப்போ காவல்துறை நடவடிக்கை எடுத்திருக்கு. இவங்க ரெண்டு பேர்த்து மேலேயுமே விஜயராகவன் மேலே வந்து பிப்ரவரி மாதத்தில் வழக்கு தொடுக்கப்பட்டிருக்கு, சக்தி ஆனந்த் மேலே வந்து ஜனவரி மாதமே வழக்கு தொடுக்கப்பட்டிருக்கு. அதனால் பார்த்திங்கன்னா myv3adsலையும் உரிமையாளர் மேலேயும் அங்கே உணவு ஹெர்பல் பொருளையும் உணவுப் பொருளையும் சப்ளை பண்ணுற விஜயராகவன் மேலேயுமே சட்ட ரீதியாக நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கு. அதே போல் அவங்களுக்கு ஆதரவாக செயல்பட்ட ஆதரவாளர்களுக்கும் சில நிறுவனங்கள் அவங்களுக்கு ஆதரவாக சில நிலைப்பாட்டை எடுக்கிற சில பேர்களையும் வந்து நடவடிக்கை எடுத்திருக்கிறோம், புகார் தெரிவிச்சிருக்காங்க. அதனால வந்து பந்தயசாலை, சிங்காநல்லூர், பீளமேடு இந்த காவல் நிலையங்கள்லாம் பார்த்திங்கன்னா வழக்கு பதியப்பட்டுருக்கு, பதியப்பட்டு நடவடிக்கை எடுத்திருக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த இதில் வந்து குற்றப்பதிவு வழக்கு சம்மந்தத்தில் இருக்கிறவங்க பேரில் அவங்க எந்த விதத்துலையும் முதலீடு செய்யக்கூடாது. அப்படி முதலீடு செஞ்சீங்கன்னா அந்த பணம் உங்களுக்கு வர்றது கஷ்டம். சட்டவிரோதமாக அவங்க செய்கிறாங்க, வசூல் பண்ணுறாங்க. எப்படி சட்ட ரீதியாக இது பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்திங்கன்னா, குற்ற நடவடிக்கை எடுக்கப்பட்ட மற்றும் குற்ற வழக்குகள் நிலுவையில் உள்ள இந்த குறிப்பிட்ட நிறுவனத்தின் மேலே முதலீடு செய்யலாம் அப்படின்னு தகவல் வந்தால் அந்த தகவலே சட்டவிரோதமானது. அப்படி உங்களுக்கு யாராவது ஏதாவது இந்த மாதிரி தகவலை சொல்கிறாங்க அப்படின்னா அவங்கள சம்மந்தப்பட்ட காவல் நிலையத்தில் சொல்லுங்கள், புகார் கொடுங்க, அவங்க மேலே நடவடிக்கை எடுக்கலாம். உங்களை வந்து அவங்க பிரெயின் வாஷ் பண்ணுவாங்க, இந்த பணம் உங்களுக்கு வந்துடும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் உரிமையாளர் சக்தியானந்த மேலேயும் விஜயராகவ் மேலேயும் ஹெர்பல் உணவுப் பொருட்கள் சப்ளை பண்ணுற இவங்க ரெண்டு பேர்த்து மேலேயும் ஜனவரி பிப்ரவரி மாதத்தில் வழக்கு தொடுக்கப்பட்டிருக்கு. குற்ற வழக்கு நிலுவையில் இருக்கிற அந்த நிறுவனங்களில் வந்து முதலீடு பண்ணுறது தப்பு. இவங்க வந்து நிறைய பொய் சொல்கிறாங்க. கிளை நிறுவனங்களை நிறைய ஆரம்பித்து நீங்கள் வந்து அந்த கிளை நிறுவனங்களோட முதலீடு பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இப்போ ஒவ்வொரு மாவட்டங்கள்லையும் போய் ஒரு நிறுவனங்களை கிளை நிறுவனமாக துவங்குறாங்க. ஏன்னா இப்போ அந்த இதில் வந்து முதலீடு பண்ண முடியாது அப்படிங்கிறனால கிளை நிறுவனங்களில் முதலீடு பண்ண வைக்கிறாங்க. மக்களும் வந்து ஏமாறிக்கிட்டு இருக்காங்க. நீங்கள் வந்து உங்களுடைய சொந்த பணம், நீங்கள் கஷ்டப்பட்டு சம்பாதிச்ச பணம், உங்கள் பணத்தை வந்து அவங்க ரொம்ப அழகாக ஏமாற்றி உங்கள்கிட்ட இருந்து பிடுங்குறாங்க. நீங்கள் கஷ்டப்பட்டு சம்பாதிச்ச பணத்தை பற்றி கவலைப்படுங்க. அவங்கள்ட்ட முதலீடு பண்ணி அதிக லாபம் வரும் அப்படிங்கிறத விட்டுருங்க. கண்டிப்பாக அந்த மாதிரி கொடுக்கவே முடியாது. அப்படி உங்களுக்கு நம்பிக்கை இல்லை அப்படின்னா கண்டிப்பாக மத்திய மாநில அரசுகள் வந்து சில விஷயங்களை வந்து யாரும் எந்த நிறுவனங்களில் வந்து முதலீடு பண்ணலாம் அப்படின்னு சொல்லி சில வழிகாட்டுதல் நெறிமுறைகள்லாம் அவங்க வெளியிட்டிருக்காங்க. அந்த மத்திய மாநில அரசுகள் வழிகாட்டுதல் நெறிமுறைகளை பார்த்துட்டு அதுக்கப்புறமா நீங்கள் முதலீடு பண்ணுங்கள். முதலீடுங்கிறது அவசரப்படாதீங்க. உங்களுடைய கை காசுகளை இழக்க வேண்டிய ஒரு அபாயம், ஒரு சூழ்நிலை ஏற்படுது. அதனால் myv3adsல் வந்து நீங்கள் கண்டிப்பாக வந்து முதலீடு பண்ணுறதை நிறுத்துங்க. முதலீடு பண்ணவங்க மேக்சிமம் வந்து என்ன பண்ண முடியுமோ, உங்கள் பணத்தை வாங்க முடியுமோ அதை பண்ணிடுங்க அப்படின்னு சொல்லி ஒரு காவல்துறையை, கோயம்புத்தூர் காவல்துறையே ஒரு எச்சரிக்கை அறிக்கை ஒன்று வெளியிட்டிருக்காங்க அப்படின்னா அந்த நிறுவனம் எப்படிப்பட்ட ஒரு நிறுவனமாக இருக்கும் அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கங்க. நீங்கள் வந்து இனிமேல் காவல்துறையில் போய் புகார் கொடுத்தாலும் வேஸ்ட்டு தான். ஏன்னு கேட்டிங்கன்னா காவல்துறை வந்து ஒரு அறிக்கையை விட்டுட்டாங்க. நீங்கள் வந்து உஷாராக இருங்க, எச்சரிக்கையாக இருங்க, விழிப்புணர்வோடு இருங்க. மத்திய மாநில அரசு வழிகாட்டுதலுக்கு உட்பட்டு இந்த நிறுவனம் நடக்குதான்னு பாருங்கள். அது இல்லாமல் அந்த நிறுவனத்தின் உரிமையாளர் மேலேயே ஜனவரி மாதம் வழக்கு பதிவு பண்ணியிருக்கு. அதில் கொடுக்குற ஹெர்பல் அப்படிங்கிற பொருள் வந்து பொய், அதுவே உரிமம் இல்லாத தயாரிக்கப்படுற ஒரு பொருள். அவர் வாங்கின டாக்டர் பட்டமே உரிமை இல்லாதது, பொய்யா போலியாக வந்து டாக்டர் பட்டம் வாங்கியிருக்கிறாரு அப்படின்னு சொல்லி பல குற்றச்சாட்டுகளை காவல்துறையே வந்து வைக்கிறாங்க. அப்படிங்கும்போது மக்கள் விழிப்புணர்வோடு செயல்படுறது ரொம்ப நல்லது. myv3adsல் நீங்கள் முதலீடு பண்ணுறதுக்கு முன்னாடி சில விஷயங்களை யோசிச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பார்க்கலாம் என்ன நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. மக்கள் விழிப்புணர்வு இருக்காங்களா? இப்போ வந்து பாதிக்கப்பட்டவங்க நீங்கள் புகார் கொடுக்கும்போதும் சரி, எந்த விதமான மிரட்டல் வந்தாலும் துணிஞ்சு கொடுங்க, காவல்துறையில் கொடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. பார்க்கலாம் என்ன நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. நன்றி, வணக்கம்.